அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் NaviksunSolar. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம், அதற்கு அருகாமையில் ஜல்லிப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் தான் நம்ம இந்த 7.5 HP project சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். போர்வெல்லோட ஆழம் பார்த்தீங்கன்னா 850 அடி. நம்ம 750 அடி இறக்கி 1.5 தண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருக்கோம். கஸ்டமர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விருமாண்டி. அண்ணன் கூட தான் இருக்கார். அண்ணா, எப்படிண்ணே இருக்குது தண்ணி? தண்ணி எப்படிண்ணே இருக்குது?
விவசாய நண்பர்களுக்கு முதல்ல வணக்கம்ப்பா.
சரிண்ணே சரிண்ணே,
அடுத்து விவசாயம் செய்யணும் ஆசைப்படுற நண்பர்களுக்கு ரொம்ப வணக்கம்.
கண்டிப்பாக சரிங்கண்ணே.
ஆமாம், ஒரு 40 வருஷம் எங்களுடைய பூர்வீக நிலம் விவசாயம் செய்யணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டோம்.
சரிண்ணே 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 சரிண்ணே
தம்பி மூலயமா இப்போ கிடச்சி சோலாரு.
சரிண்ணே சரிண்ணே
இப்போ மணி 4 மணி பொழுது சாயிர டைம் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்பயே கொஞ்சம் சன்லைட் இறங்க டைம் தான். நல்ல ப்ரெஷராக இருக்குது, நல்லா இருக்குது. விவசாயம் செய்யறதுக்கு போதுமான தண்ணி.
ஓகேண்ணே, ஓகே. கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
தம்பிக்கும் நவிக்சன் சோலாருக்கும் ரொம்ப நன்றியா.
சரிண்ணே சரிண்ணே. அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணும்னு கேட்குறவங்க நம்ம நவிக்சன் சோலாரை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவேன். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக சொல்லுவேன். நல்லதை பண்ணி கொடுங்க, நல்லதே செய்வோம்.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்ண்ணே.
நன்றி, வணக்கங்க.
அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம பயன்படுத்திருக்க பேனல் பார்த்தீங்கன்னா லூமில் 600 வாட்ஸு பைஃபேஷியல் பேனல் தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களுக்கு மாறாக இடிதாங்கி சிஸ்டமும் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்ம நவிக்சன் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய நிலங்களை அளவுலாம் நிலங்களாக மாற்றுங்க. நன்றி, வணக்கம்.